பாருங்க, tenth maths second chapter பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சில் பதிமூணாவது கணக்கு பார்க்க போகிறோம். சம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஷின் பாருங்கள். ஒரு குளிர்காலத்தில் திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை ஊட்டியின் வெப்பநிலை கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன. பாருங்க, இப்போ திங்கட்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் நமக்கு கூட்டுத்தொடர் வரிசைன்னா A comma A plus D comma A plus two D comma A plus three D comma A plus four D comma வருமா நமக்கு. அப்போது அடுத்து பாருங்கள், திங்கட்கிழமை முதல் புதன்கிழமை வரை உள்ள வெப்பநிலையின் கூடுதல் ஜீரோ டிகிரி செல்சியஸ். அதில் ஃபஸ்ட்டு திங்கட்கிழமையிலேருந்து திங்கள், செவ்வாய், புதன் மூணு நாள் பார்த்தீங்கன்னா ஜீரோ டிகிரி செல்சியஸில் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. மற்றும் புதன்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள வெப்பநிலை கூடுதல் பதினெட்டு டிகிரி செல்சியஸ். அடுத்து புதன்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு டிகிரி செல்சியஸ் எனில் ஐந்து நாட்களின் வெப்பநிலையை காணுங்க. மொத்தமாக திங்கட்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே எவ்வளோ வெப்பநிலைகள் வந்து இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? பாருங்க, இப்போ எடுத்து எழுதும் போது கூட்டுத்தொடர் வரிசை முதல் ஐந்து உறுப்புகள் எடுத்து எழுதலாமா? என்ன சொல்லியிருக்கேன்? ஏ இப்போ A comma A plus D comma A plus two D comma A plus three D comma A plus four D. திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் நம்ம எடுத்து எழுதியாச்சு. அப்போ திங்கட்கிழமை வெப்பநிலை வந்து எப்படி எழுதலாம்? ஃபஸ்ட்டுக்கு இங்கே ஏ கொடுத்துருக்கோமா, அப்போ இங்கே என்ன வரும்? ஏ டிகிரி செல்சியஸ். சரிங்களா? அடுத்து செவ்வாய்க்கிழமை வெப்பநிலை என்ன இருக்குது? ரெண்டாவது A plus D degree Celsius. மூணாவது பு புதன்கிழமை பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது? A plus two D degree Celsius. வியாழக்கிழமைக்கு அடுத்து A plus three D degree Celsius. அடுத்து பாருங்க வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை வெப்பநிலை என்ன? A plus four D degree Celsius. இப்போ கொஷின்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு திங்கட்கிழமையிலேருந்து புதன்கிழமை வரைக்கும் எவ்வளோ வந்து வெப்பநிலை வந்து கொடுத்துருக்காங்க? ஜீரோ டிகிரின்னு கொடுத்துட்டாங்களா? அப்போது ஜீரோ டிகிரி செல்சியஸ். சரிங்களா? இப்போ இதை வச்சு நம்ம எடுத்து எழுதும் போது இப்போ கூடுதல் என்ன என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு திங்கட்கிழமையிலேருந்து புதன்கிழமை வரைக்கும் என்ன இருக்குது? A plus A plus D plus அடுத்து என்ன? ஏ ப்ளஸ் டூ டி. சரிங்களா? புதன்கிழமை வரைக்கும் நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். இது கூடுதல் எவ்வளோ வெப்பநிலை பார்த்தீங்கன்னா zero degree Celsius equal zero degree Celsius அப்படியே வந்துடுமா? அடுத்து பாருங்கள், இப்போ இங்கே மூணு ஏ இருக்குது, கூட்டிக்கலாமா? கூட்டினா மூணு ஏ ப்ளஸ் இங்கே ஒரு டி இருக்குது, இங்கே ரெண்டு டி இருக்குது. இப்போ கூட்டினா மூணு டியா? மூணு டி ஈக்குவல் இங்கே ஜீரோ. இது வந்து சமன்பாடு ஒன்று எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க?
பாருங்கள், புதன்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை வெப்ப வெப்பநிலையின் கூடுதல் என்ன கொடுத்துட்டாங்க? பதினெட்டு டிகிரி செல்சியஸ்ன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ புதன்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் நம்ம என்னென்ன டிகிரிலாம் எடுத்திருக்கோம்? புதன்கிழமைக்கு வந்து ஏ ப்ளஸ் டூ டி எடுத்திருக்கோம். ப்ளஸ் அடுத்து வியாழக்கிழமைக்கு ஏ ப்ளஸ் த்ரீ டி எடுத்திருக்கோம். அடுத்து வெள்ளிக்கிழமை A plus four D equal என்ன? இது இது மூணு வெப்பநிலையும் கூடுதல் பார்த்தீங்கன்னா பதினெட்டு. சரிங்களா? அப்போ இங்கே மூணு ஏ இருக்கா, கூட்டினா மூணு ஏ ப்ளஸ் ரெண்டு டி மூணு டி நாலு டி. இப்போது இந்த மூணு டி நம்ம கூட்டினோம்னா இப்போ ரெண்டையும் மூணையும் கூட்டினா அஞ்சு, அஞ்சு நாலும் ஒன்பது, ஒன்பது டி ஈக்குவல் பதினெட்டா. இதை வந்து சமன்பாடு ரெண்டு அப்படின்னு எடுக்கலாமா? இப்போது இந்த ரெண்டு சமன்பாடு வந்து ச சமப்படுத்துவோமா? சமப்படுத்தும் போது ஃபஸ்ட்டு ரெண்டாவது சமன்பாடு பாருங்கள். இப்போது ரெண்டு என்ன? மூணு ஏ ப்ளஸ் ஒன்பது டி ஈக்குவல் பதினெட்டு. இந்த மாதிரி நம்ம சமன்பாடு சமப்படுத்தும் போது எந்த வேல்யூ வந்து அதிகமாக இருக்கோ அது மேலே எழுதணும், கம்மியாக இருக்க வேல்யூ கீழே எழுதணும். சரிங்களா? ஏன்னா ப்ளஸ் மைனஸ் வந்து மாற்றி போட்டோம் வந்து கொஞ்சம் ப்ளஸ்ஸு மைனஸ் மாற்றி போட்டு ஆன்சர் தப்பாக வந்துடும். சரிங்களா? இப்போ ஒன்று சமன்பாடு என்ன? மூணு ஏ ப்ளஸ் மூணு டி ஈக்குவல் ஜீரோ. இப்போ குறி மாற்றிக்கலாமா? குறி மாற்றினா minus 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 plus A minus three A cancel ஆயிருமா? ப்ளஸ் ஒம்பது டி இருக்குது, மைனஸ் மூணு டி இருக்குது, கழிச்சா ஆறு டி ஈக்குவல் இப்போ ஜீரோ. இப்போது ஜீரோ பெருக்கல்ல வகுத்தில் இருந்துச்சுன்னா ஜீரோ ஆயிரும், கூட்டல் கழித்தல் இருக்கும்போது அதே நம்பர் அப்படியே வந்துடும். அப்போது ப்ளஸ் பதினெட்டு. இப்போ டி மட்டும் தான் நமக்கு வேணும். டியை மட்டும் வச்சுட்டு இந்த ப்ளஸ் ஆறு இங்கே பெருக்கல் இருக்குதா, ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் மாறுமா? பதினெட்டு டிவைட் பை ஆறுன்னு வருமா? ஒரு ஆறு ஆறு மூவாறு பதினெட்டு. அப்போ டியோட மதிப்பு என்ன? மூணு. சரிங்களா? இப்போ இந்த டியோட மதிப்பு வந்து சமன்பாடு ஒன்று சமன்பாடு ரெண்டு எதில் வேணாலும் பிரதிட்டுக்கலாம். இப்போ டியின் மதிப்பை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. இப்போ ஒன்று போட்டு ரவுண்ட் பண்ணாங்கன்னா அதுக்கு மீனிங் வந்து சமன்பாடு அப்படின்னு அர்த்தம். ஒன்றாவது சமன்பாடு என்னது? மூணு ஏ ப்ளஸ் மூணு டி ஈக்குவல் ஜீரோவா? மூணு ஏ ப்ளஸ் மூணு டியோட மதிப்பு என்ன? மூணு ஈக்குவல் ஜீரோ. அப்போது மூணு ஏ அப்படியே வந்துடும். ப்ளஸ் மூணு மூணையும் பெருக்கும் போது ஒன்பதா? ஒன்பது ஈக்குவல் ஜீரோ. இப்போது இந்த பக்கம் ப்ளஸ் ஒன்பதாக இருக்கிறது இந்த ஈக்குவலுக்கு இந்த பக்கம் போகும்போது மைனஸ் ஒன்பதாக மாறுமா? இப்போ மூணு ஏ ஈக்குவல் மைனஸ் ஒன்பது.
அப்போது நமக்கு ஏவோட மதிப்பு மட்டும் தான் வேணும். இந்த பக்கம் பெருக்கல் இருக்கிற மூணு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வருமா? இப்போ ஏ ஈக்குவல் மைனஸ் ஒன்பது டிவைட் பை மூணு வருமா? கேன்சல் பண்ணால் ஒரு மூணு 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 ஒன்பது. இப்போ ஏவோட மதிப்பு மைனஸ் மூணா? அப்போது ஏ ஈக்குவல் மைனஸ் மூணு. இப்போ நம்மக்கிட்ட ஏவோட மதிப்பு இருக்குது, டினோட மதிப்பும் இருக்குது. இதை பிரதிட்டாங்கன்னா நமக்கு வந்து திங்கட்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் எத்தனை டிகிரி செல்சியஸ்ன்னு கண்டுபிடிச்சிடலாமா? இப்போது கண்டுபிடிச்சி ஏவோட மதிப்பையும் டியோட மதிப்பையும் வச்சு திங்கட்கிழமை வெப்பநிலை வந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம்? ஏ டிகிரி செல்சியஸ்னு எடுத்திருக்கோமா? அப்போது ஏவோட மதிப்பு என்ன? மைனஸ் மூணா? அப்போ திங்கட்கிழமை வந்து என்ன வெப்பநிலையில் இருந்திருக்கும்? மைனஸ் மூணு டிகிரி செல்சியஸாக இருந்திருக்கும். சரிங்களா? அடுத்து செவ்வாய்க்கிழமை வெப்பநிலைக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம்? A plus D degree Celsius. சரிங்களா? இப்போ A plus D degree செல்சியஸ்னும் போது ஏவோட மதிப்பு என்ன? மைனஸ் மூணு ப்ளஸ் டினோட மதிப்பு ப்ளஸ் மூணு டிகிரி செல்சியஸ். இப்போது இந்த இடத்துல பாருங்கள், மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு, இப்போ ரெண்டும் வந்து ஈவன் ஆயிருமா? ஜீரோ டிகிரி செல்சியஸ் ஆயிரும். சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், புதன்கிழமை வெப்பநிலை. புதன்கிழமை வெப்பநிலை என்னது? A plus two D degree Celsius equal ஏவோட மதிப்பு என்ன? மைனஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு டினோட மதிப்பு ப்ளஸ் மூணு. சரிங்களா? அப்போ மைனஸ் மூணு இங்கே ரெண்டு இன்ட்டு மூணு பெருக்கும்போது நமக்கு என்னாகும்? மைனஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு மூணு பெருக்குன்னா ஆறு. இப்போ மைனஸ் மூணு ப்ளஸ் ஆறு கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் மூணா? அப்போது புதன்கிழமை வெப்பநிலை பார்த்தீங்கன்னா மூணு டிகிரி செல்சியஸ். அடுத்து பாருங்கள், வியாழக்கிழமை. வியாழக்கிழமை வந்து என்ன? A plus three D degree செல்சியஸா? இப்போ ஏவோட மதிப்பு என்ன? மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு இன்ட்டு டினோட மதிப்பு ப்ளஸ் மூணு ஈக்குவல் மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. இப்போ மைனஸ் மூணு ப்ளஸ் ஒன்பது கழிச்சா நமக்கு என்ன வரும்? ஆறு. அப்போ வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு டிகிரி செல்சியஸ். அடுத்து பாருங்கள், வெள்ளிக்கிழமை. இப்போது வெள்ளிக்கிழமை வெப்பநிலை பார்க்கலாமா? வெள்ளிக்கிழமை வெப்பநிலை நம்ம என்ன எடுத்திருக்கோம்? A plus four D degree Celsius equal ஏவோட மதிப்பு என்ன? மைனஸ் மூணு ப்ளஸ் நாலு இன்ட்டு டினோட மதிப்பு ப்ளஸ் மூணு ஈக்குவல் மைனஸ் மூணு அப்படியே வந்துடும், ப்ளஸ் நாலையும் மூணையும் பெருக்கும் போது பன்னிரெண்டு, பன்னெண்டில் மூணு போயிடுச்சுன்னா ஒன்பது. இப்போ வெள்ளிக்கிழமை வெப்பநிலை பார்த்தீங்கன்னா ஒன்பது டிகிரி செல்சியஸ்.